ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே வெற்றி மக வழிதான் இனிமே.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். TOP Paris YouTube சேனலூடாக நான் உங்களை வந்து இன்று வந்து லூப்ளோமில் இருக்கின்ற தமிழ்ச்சோலையின் பத்தொன்பதாவது ஆண்டு விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு யூடியூப் வலைத்தளம் ஊடாக முழுமையாக காண்பிக்கிறேன். நீங்கள் என்னுடைய முழுமையாக வீடியோவை கண்டு மகிழுங்கள். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.
இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சிகள் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சி.
பாடிச் சென்ற இக்கவிஞனை நீங்கள் அறிவீர்களாம். இவன் திறம் பற்றி கூறவே உங்கள் முன் நாம் வந்துள்ளோம்.
இவர்தான் காட்டு மல்லி, மீண்டும் தொடங்கும் மிடுக்கு போன்ற பட பாடல்களிலே மூலம் எமக்கு அறியப்பட்ட கவிஞர் மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள்.
இவர் ஈழத்தில் யாழ் மாவட்டத்தில் அளவெட்டி என்னும் ஊரில் ஒன்பது ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழில் துரைசாமி தம்பதியாருக்கு மகனாக பிறந்தார். சிறுவயது முதலே கல்வியிலும் கவி புனைவதிலும் சிறந்து விளங்கிய இவர் ஆங்கில வழி கல்வியில் எஸ்எஸ்சி வரை படித்து தம் பணியை தொடங்கி ஆட்சி பணியில் தம்மை உயர்த்தி கொண்டவர்.
தம் பதினைந்தாம் வயதிலிருந்து பண்டிதன், புதுகம்பன், புதுனா புலவன், மாபாடி, மகாகவி போன்ற புனைப்பெயர்களிலே கவிதைகளை எழுதி வந்துள்ளார். எனினும் மகாகவி என்னும் பெயரே இவருக்கு அடைமொழியாய் நிலைத்து விட்டது.
மேலைத்தேயத்தில் லிமரிக் என புகழ்பெற்ற கவி வடிவை தமிழில் குறும்பா என அறிமுகப்படுத்தி தமக்கென ஓர் இடத்தை அமைத்துக் கொண்டவர் இவர். சிரிப்பிற்கும் சிந்தனைக்கும் கருத்திற்கும் கற்பனைக்கும் என இவர் எழுதிய நூறு குறும்பாக்கள் நூலாக முதலில் வெளிவந்தது.
வாழ்வின் மீது உறுதியான நம்பிக்கையும் வாழ வேண்டும் என்ற முனைப்பும் சமூக ஏற்றத்தாழ்வுகள் மீதும் போலி ஆசார.
இன்று நாங்கள் நல்ல பழக்கத்தை பற்றி படிப்போம்.
ஓம் டீச்சர்.
நல்ல பழக்கம் என்றால் என்னன்னு தெரியுமோ?
இல்ல டீச்சர். நட்பழக்கங்கள் என்றால் என்ன டீச்சர்?
நற்பழக்கம் என்றால் நாங்கள் வாழும் வாழ்க்கையை நன்றாக வாழ பின்பற்றுவதுதான் நல்ல பழக்கம்தான். நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களுடன் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கடையில் இனிப்பு பண்டம் வாங்கும் பொழுது தெரிந்து வாங்க வேண்டும். உங்கள் பெற்றோர் சொல்வதையும் நன்றாக கேட்க வேண்டும்.
வரோம் டீச்சர்.
ஓகே பிள்ளைகளே.
அந்த கடையில ஒரு புது இனிப்பு பொருள் கிடக்குது. நான் நேற்றும் வாங்கினேன், நல்ல இனிப்பு. வா போய் வாங்குவோம்.
டேய், இப்பதானே டீச்சர் சொன்னவா, நீ கேட்கவில்லையா? உனக்கு அறிவு இல்லையா?
அது பழமையா வேணும் கடை தானே.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், அம்மா தேடுவா, நான் போறேன்.
அண்ணா அண்ணா, நீங்க நேற்று தந்தீங்கள் இல்ல இனிப்பு பொருள், அது தருவீங்களா?
கொஞ்சம் பொறும், கொஞ்சம் பொறும், வேற எல்லாரையும் அனுப்பிட்டு வரேன். டேய் தம்பி, எல்லாத்தையும் அடுக்குடா.
அண்ணா நேர போகுது, அம்மா என்ன தேட போறா.
இந்தாங்க காசு.
ஆர்டர். இன்று முதல் வழக்கு எது?
இன்று முதல் வழக்கு சேரனுடைய வழக்கு.
சேரன், சேரன், சேரன். நீங்கள் தவறான பழக்கத்தில் ஈடுபட்டதால் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறீர்கள். பள்ளியில் படிக்கும் நீங்கள் எப்படி?
சேரன் சார்பாக நான் வாதாட வந்திருக்கிறேன். சேரன் மீது திட்டமிட்டு சுமத்தப்பட்ட வழக்கு இது.
உங்கள் பையிலிருந்து கையும் களவுமாக எடுத்திருக்கிறார்கள். அதனால் நீங்கள் ஆறு மாதம் சீரழித்த பள்ளியில் படித்துவிட்டு உங்கள் படிப்பை தொடரலாம். இத்துடன் நீதிமன்றம் கலைகிறது.
வாரீங்கள். உங்களோட எதிர்காலத்தை நீங்களே அழிக்க கூடாது. உங்களோட அப்பா அம்மாவையும் நினைத்து பாருங்க. எப்பவும் உங்கள் மனதில் படிப்பு மட்டும் இருக்க வேண்டும்.
எதுவும் தேவை என்றால் கேளுங்கோ, என்ன உதவி என்றாலும் செய்கிறேன். கொஞ்சம் காசு கொடுத்தால் கெதியாக போகலாம்.
நான் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகள் எடுத்துட்டேன்.
காலம் காலமாக எத்தனை சூழ்ச்சிகள் மூலம் எங்களின் ஆணி வேரை அழிக்க முயன்றாலும் நாம் அழிய மாட்டோம். நீங்கள் வெட்ட வெட்ட நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம் என்றும். நன்றி.
எடுக்கிறான் இல்ல, எங்க போயிட்டான்?
சரி, அவனோட திரு அந்த பொடி எனக்கு ஒருக்க அடுத்து பார்ப்போம் என்ன. ஹலோ, ஓ தம்பி, ஓ இல்ல நீ வீட்டை வந்துட்டியே. ஓ இல்ல அந்த மயூரனுக்கு கண்டனியே. இல்ல அவன் இன்னும் வீட்டை வரல. அதான் சரி சரி, அப்ப நான் பிற எடுக்கிறேன் தம்பி, பிற. என்ன இவனும் கா thank you sir, thank you thank you. அம்மா இதை கேட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவா என்ன. நேரம் போயிட்டு சரி வீட்டை போவோம். சாப்பாடோ? சாப்பாடு எனக்கு கொண்டு வேண்டாம். இல்லை எனக்கு பசிக்கல, அம்மா காத்து கொண்டிருப்பேன், நான் வீட்டு போய் சாப்பிட்றேன். Thanks கேட்டதுக்கு. இல்லை எனக்கு வேண்டாம், நான் நான் வீட்டை போய் சாப்பிட்றேன். வாழைப்பழமோ? சரி ஒரு பழம் தானே தாங்கோ. ம் thanks. ஐயோ என்ன செய்ய போறோம், எங்கடா போன நீ? ஊர்ல இருக்கிற சனம் எல்லாம் அப்பா இல்லாட்டியும் அவரை மாதிரியே படிச்சு முன்ன வந்திருக்கணும்னு சொல்லுவேன். இப்ப அவன் வந்திருக்கிற கோலத்தை பாருங்களேன். ஐயோ என்ன செய்ய போறோம், என்ன எங்கடா போன நீ? ஐயோ ஐயோ எனக்கு உங்களுக்கு என்னதான் வழி? முடியாது முடியாது, இனிமேலும் இக்குழியில் துயில் கொள்ள முடியாது. விதைக்கப்பட்டோம், பின் உடைக்கப்பட்டு புதைக்கப்பட்டோம். மூச்சு விட முடியாது, உணங்குகின்றோம். அன்று அன்று குண்டுமழை பொரிந்தாலும் குருதியில் நனைந்தாலும் உறவுகளும் உணர்வுகளும் உயிருடன் தான் வாழ்ந்தன. பெண் தனியாக நடந்தால் பயமில்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, மங்கையர்க்கு விலை இல்லை, இறந்திடும் மனிதர் இல்லை. இருந்தாலும் மொழிந்தோம், இருந்தாலும் மொழிந்தோம், உலகெல்லாம் மின்விளக்காய். படித்தோம், பட்டம் பெற்றோம், விடுதலை நோக்கி போராடினோம். நடந்தது என்ன? நடப்பது என்ன? நடந்தது என்ன? நடப்பது என்ன? பெண்களை விலை பேசுதலும் விலை மாதர் ஆதலும் போதையில் இளைஞர்களும் மோகத்தில் பெண்களும். இந்த சீர்கேட்டை யாரிடம் சொல்லி அழுவோம்? யாரிடம் சொல்லி அழுவோம்? நடந்தது என்ன? நடப்பது என்ன? நடந்தது என்ன? நடப்பது என்ன? என்னதான் செய்ய போகிறீர்கள்?
என்ன செய்ய போகிறீர்கள்? என்னதான் செய்ய போகிறீர்கள்? அடையாளம் இல்லாமல் அழிய போகிறோமா? அடையாளம் இல்லாமல் அழிய போகிறோமா? தொடருமா இந்த இன அழிப்பு? தொடருமா இந்த இன அழிப்பு?
வணக்கம். தாய் பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும் தமிழே உயிரே வணக்கம். தமிழே உயிரே வணக்கம்.
வணக்கம். அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதிகாரம் பதினான்கு. ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பதினேழு. அழுக்காறாமை. அழுக்காரென ஒரு பாவி திருச்செற்று தீயொளி உய்த்துவிடும். அதிகாரம் இருபத்தி எட்டு. கூடா ஒழுக்கம். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரி. அதிகாரம் இருபத்தி ஒன்பது. கள்ளாமை. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சங்ககால புலவர்களில் எல்லோராலும் பெருமையாக பேசப்படும் ஒரே ஒரு பெண் புலவர் இவரே. அவ்வை என்று மூதாட்டி, அருமை தமிழை சீராட்டி, அறிவும் செறிவும் நிலை நிலைநாட்டி, அற்புதப்படுத்த கவிதீட்டி, அவர் ஒழுக்க வாழ்வுக்கு வழிகாட்டி. இதோ உங்கள் முன் அவ்வை பாட்டி.
வணக்கம் தாயே. தமிழை வருக வருக, உங்கள் வரவு நல்வரவாகட்டும்.
வணக்கம் மன்னா. தொண்டை மானிடம் தூது செல்லத்தானே என்னை அழைத்தாய்?
ஆம் தாயே, அதற்கு முன் இந்நெல்லிக்கனியை இறப்பின்றி நீண்ட காலம் வாழலாம்.
மன்னாதி மன்னா, இக்கனியை நீர் உண்டு நீண்ட காலம் வாழாமல் எதற்காக என்னிடம் தந்தாய்?
அன்னையை, நீங்க நீண்ட காலம் வாழ்ந்தால் தமிழ் வாழும், தமிழ் உள்ளளவும் நானும் வாழ்வேன் என்பதைத்தான் நான் உங்களுக்கு தந்தேன்.
வலம்படு வாய்வாலேந்தி ஒன்னார் களம்படக் கடந்த கடல் துடித்தடக்கை ஆர்கவி நரையின் அதியர் கோமான் போராடி திருவின் கொலந்தாரஞ்சி.
பால்புரை பெரு பிறைநுதல் பொலிந்த சென்னி நீல மணிமுடற்று ஒருவன் போல மன்னக பெருமை நீயே. தொன்னிலை பெருமலை விரகத்து அருமிசை கொண்டு சிறிலை நெல்லி தீங்கனி கொய்யாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கு தந்தனையே. நன்றி, வணக்கம்.
இளங்கோ அடிகள் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தை இவ்வுலகிற்கு தந்தவர். சேர அரசன் செங்குட்டுவனின் தம்பி. இளவரசு பட்டத்தை துறந்து இவர் துறவியானவர். இவர் ஒரு சமண துறவியாக இருப்பினிலும் சைவத்தையும் வைணவத்தையும் மதித்து போற்றியவர். இதோ உங்கள் முன்.
அரசியல் பிழைத்தோர் கரம் கூற்றாவதும் உரைசார் பத்தினி குயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் சாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். காளமேக புலவர் தமிழ்நாட்டில் கும்பகோணத்தை சேர்ந்தவர். இவர் பதினஞ்சாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரது இயற்பெயர் வரதன். இவர் பாடல்கள் நக்கலும் நையாண்டியுமாக அமைந்தவை. இதோ உங்கள் முன் காளமேக புலவர்.
சுருக்க விழுந்த சுருக்க விழுந்த முன்குடுமி சோழியா, சோற்று பொருக்குழந்த வாயா, பிழையா திருக்குறந்த கொட்டானே, நாயே குரங்கே, உனையொருத்தி போட்டாலே வேலையற்று போய்.
ஒரு நல்ல கவிஞர் மட்டுமல்ல, நல்ல எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், சமூக சீர்திருத்தவாதி. தன் பாட்டுக்கள் மூலம் இந்திய நாட்டின் சுதந்திரம், பெண் விடுதலை, தமிழர் நலன் போன்றவற்றிற்காக ஒரு நூற்றாண்டிற்கு முன்னதாகவே உரக்க கத்தியவர் பாரதியார் என்றால் மிகையாகாது. இப்புகழ்பெற்ற கவிஞன் இதோ உங்கள் முன்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு? சொல்லடி சிவசக்தி. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக அழைக்கப்பட்டார். இவரின் அற்புதமான படைப்புகளுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். பாரதியாரின் பாரதியாரின் கவிதைகளால் ஈர்க்கப்பட்ட இவர் தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இதோ உங்கள் முன் பாரதிதாசன்.
என் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு உயிருக்கு நேர், இன்ப தமிழங்க சமூகத்தின் விளைவுக்கு நேர், விளைவுக்கு நேர். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். தேசிக விநாயகம் பிள்ளை நாஞ்சில் நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். இவர் எளிமையும் இனிய பண்பும் கொண்ட ஆசிரியர், சிறந்த கவிஞர். இவர் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இதோ உங்கள் முன் தேசிக விநாயகம் பிள்ளை.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தேசிக விநாயகம் பிள்ளை. நன்மையே மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர். நன்றி, வணக்கம்.
தமிழ் மக்களுக்கு வணக்கம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈழ எழுச்சி கவிஞர் காசி ஆனந்தன். இவரது இயற்பெயர் கத்து முத்து சிவானந்தன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பில் பிறந்தார். ஈழ போராட்ட காலத்தில் இக்கட்டான கால பகுதியில் தோளோடு தோள் நின்று இவருக்கு தமிழீழத்தின் ஆதி உயர் விருது மாமனிதர் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். இது உங்கள் காசி ஆனந்தன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மக்களுக்கு வணக்கம். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பாட நேர்ந்தாலும் எந்தன் கட்டுதல் வளைந்து கை கால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலும் மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? நன்றி, வணக்கம்.
வாழும் காலம் வரை வாழும் எம் தமிழ் மொழிக்கு வாழ்த்து சொல்ல வார்த்தைகள் இல்லை. கலியுகம் மறைந்து புதுயுகம் வரினும் புதுமுகம் காட்டி பூத்திடுவாள் தம் தமிழன்னை. அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி வாழ்த்திடுவோம் அவள் புகழே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், தாய் தமிழ், தாய் தமிழே நீ வாழ்க. நன்றி, வணக்கம்.
என்னடா இது, சனிக்கிழமை கூட ஒரு நாள் நிம்மதியா தூங்க முடியல. பின்ன என்னடா, தமிழுக்கு போ, இங்கிலீஷுக்கு போ, மியூசிக்கு போ, என்னதான் நான் படிக்கிறது, மண்டையால போகுது.
வீட்டுக்கு வா, அப்பா வந்து சொல்லிட்டாரு.
கிளாஸுக்கு டைம் ஆச்சு, டைம் ஆச்சு.
பெரியப்பா, பெரியம்மா.
ஆ, செல்வி, வாமா வா, எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்க?
ஏதோ இருக்கிறோம், இன்னும் உயிர்தான் போல.
ஏன் அப்படி சொல்லுறீங்க? ஏன் ரகு வாரது இல்லையா? வாரவன் என்று சொன்னார்.
அவனும் எப்பயா இருந்துட்டு ஒரு நாள் தான் வருவான். அவனும் பாவம்தானே, எப்ப பார்த்தாலும் வேலை வேலை. எங்களுக்கும் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பார்க்கணும் தான் ஆசை. ஆனா என்ன செய்யறது?
நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்கோ, நான் ரகுவோடு கதைக்கிறேன். சரி பெரியப்பா பெரியம்மா, நான் போயிட்டு வாரேன். பார்க்க வந்த நான் எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்க?
ஓ அது சரி, பெரியப்பா பெரியம்மா வீட்டு போறனியா?
ஓ, நான் போறேன் தான். ஏன்?
அதுகள் இந்த வயசு போன காலத்துல தனிமையில இருந்து வர பாட்டை பார்க்க பெரிய கஷ்டமா இருக்கடா.
நானும் எது எது என்று செய்யறது? காலையில வேலைக்கு போய் எட்டு மணிக்கா திருப்பி வாரேன். எனக்கு நேரமே இல்லை.
பொறுப்பில்லாம கதைக்காத. உனக்கு கொஞ்சமாவது நன்றி உணர்வும் மனச்சாட்சியும் இருக்கே. உங்களை நல்ல பிள்ளைகளா வளர்த்து படிப்பிச்சு ஆளாக்கப்பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இன்றைக்கு அவையில் உனக்கு சுமையா தெரியுது என்ன?
ஏ, நான் காசு கொடுக்கறேன், எல்லாம் வாங்கி கொடுக்கறேன் தான். அதை விட என்ன செய்ய?
உண்ட காசை கொண்டு போய் குப்பையில போடு. அம்மா அப்பா எதிர்பார்க்கறதெல்லாம் காசை இல்ல, அன்பையும் அரவணைப்பையும் தான்.
தன் முழு வயிறு காணாம சாப்பாடு தந்த அம்மாவுக்கும் தன் முதுகெலும்புடைய உழைச்ச அப்பாவுக்கும் நீங்க செய்யற நன்றி கடன் தனிமையில தள்ளி விடுறது என்ன? உன்னை நினைச்சா சீ. அப்பா அம்மா இருக்கும் வரை அவங்களோட அருமை புரியாது, இல்லாவிட்டா தான் தெரியும். உனக்கு கொஞ்சமாவது பாசம் இருந்தா இனியா அதாவேல உன்னோட கொண்டு கொண்டு போய் வச்சுப்பார்.
ஓ மேம், விளங்கிட்டு விளங்கிட்டு சரியா.
சரி.
கொஞ்சம் டீ போட்டு தரியா?
வந்துட்டியலே, இவ்வளவு நேரம் எங்க போனீங்கள்? என்ன செய்த நீங்கள்?
எடுத்த எல்லாத்துக்கும் நூறு கேள்வி. அப்ப நான் சுதந்திரமா எங்கேயும் நிக்கலாது.
அப்ப நான் கேட்க கூடாது, ஏன் இப்படி கதைக்கிறீர்கள்?
சரி சரி சரி
அதை போய் நானும் எங்க தேடுறது?
சரி சரி.
இந்தாங்கோட்டி, நல்லா இருக்கே.
நல்லா இல்லை.
என்ன
ஆ, ஒண்ணும் இல்லை. எங்க பிள்ளைங்க போயிட்டாங்க?
பிள்ளைகளை நான் மட்டும் கவனிச்சாய் போதாது, நீங்களும் கவனிங்கோ. வேலை வேலை என்று ஓடித்து பேச என்ன பேசாதேங்கோ.
நீ என்ன செய்றீர்? வீட்டுல இருப்ப நீ தானே கவனிக்கணும்.
இந்த மனுஷனுக்கு ஒன்றுமே புரியாது.
ஆ, அதுக்குதான் புருஷன் அடி சொல்லுவாங்க.
புத்தக வகை இப்படி எறிவாய், அது கடவுள் மாதிரியடா.
ஐயோ ஐயோ, வந்ததும் வராதமா அட்வைஸ். எக்குள்ள டீச்சர் அண்ணா இங்க நீ.
அம்மா, இன்றைக்கு கிளாஸ்ல டீச்சர் ஒரு கேள்வி கேட்டவா, என்னன்னு தெரியுமே?
ஓம்,
ஐம்புலங்களை அடக்கினால் என்ன வரும் என்று கேட்டவா. அதுக்கு இவன் என்ன பதில் சொன்னான்னு தெரியுமே?
ஓ
ஆம்புலன்ஸ் வரும்னு சொன்னான்.
ஓ, அவன் அதி புத்திசாலி அப்படியான்னு சொல்லுவான்.
என்ன படிச்ச நீ? எங்க குப்பியதா பாப்பம்? கேவலன் பண்டியனால் கொல்லப்பட்டான். ஐயோ, கோவலன் கோவலனை கேவலன் என்றும் பாண்டியனை பண்டியன் என்றும் எழுதியிருக்கிறான். நாம் அயலவர்களுடன் அன்பாக பழகி கொள்ளுவோம். ஆம வாசை. டேய், என்னடா இது? தமிழ் இப்படி கொள்ளுறாய்? ஒழுங்கா படியண்டா படிக்கிறியா?
எனக்கு தெரிஞ்சதுதானே நான் எழுதினான். தொண்ணூறு மார்க்ஸ் எடுத்தாலும் மிச்சம் பத்து மார்க்ஸ் அங்க எடுக்க வைப்பீங்க. நான் படிக்கிறேன் தானே.
டேய், இங்க வா, இங்க வா. பத்து பேர் சேர்ந்து குளக்கரைக்கு குதிரையை கூட்டிக் கொண்டு போலாம் தண்ணி குடிக்க. ஓகேயா? ஆனா குதிரை தான் தண்ணி குடிக்கணும், சரியா?
சரி சரி,
ஓகே, போ போ போ.
போறேன், சாப்பாடு தாங்க.
சாப்பிடும் போதும் போன் தான். இந்த போன் இங்கதான். இந்த போனால் பிள்ளையெல்லாம் கெட்டு போச்சுதுகள்.
அப்படி சொல்லாத. போன் ஒரு வரம். ஆனா வரமா இல்லை சாபமா அது பயன்படுத்துவனே பொறுத்தது. சரியா?
முந்தி உறவுகளை நேசிச்சோம், கருவிகளை பாவிச்சோம். ஆனால் இப்ப கருவிகளை நேசிச்சு உறவுகளை பாவிக்கிறோம். காலம் மாறி போச்சுது.
கல்லுக்கு தெரியாது படிக்கல்லாய் போறோமா இல்லை சாமி கல்லாய் போறோமா. அதே மாதிரி சொல்லுக்கு தெரியாது பசி சொல்லை போறோமா இல்லை வாழ்த்து சொல்லை போறோமா. அதே மாதிரிதான் போன்.
சின்ன வயசுல மார் மீதும் தோள் மீதும் போட்டு அடம் பிடிச்ச நேரத்துல கேட்டதெல்லாமே வாங்கி தந்த உங்களை நான் தள்ளி வச்சுட்டேன். இப்போ நான் இருக்கிறேன் அப்பா, நான் இருக்கிறேன். எனக்கு விளங்கிட்டு நான் இருக்கிறேன் அப்பா, உங்களை காப்பாற்றுவேன்.
உண்மையா?
இது மட்டும் இல்ல தம்பி, இன்னும் இருக்குது.
இன்னுமா? இதை விட பெருமையா?
காட்டில ரெண்டு காலில புலி நடந்ததை நீ பார்த்திருக்கிறியா? பார்த்திருக்கிறியா? நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
ரத்தம் தொட்டு திலகம் இடடா தமிழா, சுற்றும் விரல் உண்டு.
அவர்களுக்கு எம் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். மற்றும் விளம்பினில் பிரெஞ்சு சங்கமான நோத்திடம் உறுப்பினர்களுக்கும் எம் விழாவை சிறப்பித்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் விழாவினை சிறப்பிக்க வந்த விளம்பினில் வாழ் ஏனைய தமிழ் சங்கங்களின் உறுப்பினர் தெரிவு செய்து மலி மதிப்பளிப்பது வழமை. அவ்வகையில் இம்முறை திரு இளையதம்பி ஜோர்ஜ் அவர்களுக்கு நாம் மதிப்பளித்தோம். எம் மதிப்பளிப்பை ஏற்று இவ்விழாவினை சிறப்படைய செய்தமைக்கு எம் நன்றிகள் பல.